அந்த மந்திர கதவுக்குள்ள போகாதடா அங்க போனவங்க யாரும் திரும்ப வந்ததே இல்ல ஜீவா தீவுகளின் சுல்தான் என்று அழைக்கப்படும் மாலத்தீவின் ஒரு சிறிய பகுதியில் உள்ள மந்திர கல்லூரியில் என்கிற விசித்திர பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் யங் புரொஃபர் அவனின் கட்டுமஸ்தான மார்பும் அழகிய கழுகு கண்களுக்கும் சொக்கி போகாத பெண்களே இல்லை ஆனால் ஜீவா பெண்களிடமே பேச தயங்கும் ஒரு அப்புறாணி இதனால் அனைத்து பெண்களும் அவனை கேலி செய்து வம்பு கெழுத்தனர் மேலும் ஜீவா இருபத்தி நான்கு மணி நேரமும் குடித்துவிட்டு கல்லூரிக்கு வருவதால் அவனை அனைத்து ஆசிரியர்களும் ஏன் அந்த மேஜிக் ஸ்கூலின் மாணவர்கள் கூட மதிக்காமல் எப்போதும் அவனை அது மட்டுமின்றி அன்று கல்லூரியில் நடந்த ஒரு சிறிய போட்டியில் கேவலமாக தோற்றதால் அவனை புதிதாக சேர்ந்த மாணவர்கள் கூட ஜீவாவை சரமாரியாக கிண்டல் செய்தனர் அதனால் அவமானத்தில் கூணி குறுக்கி போனான் மேலும் அந்த கல்லூரியில் இருந்த ஒரு மாய ரகசியாரை எப்போதும் மூடியபடிதான் இருக்கும் காரணம் அந்த மாய மாயாறைக்குள் சென்றால் சித்தம் பிடித்துவிடும் என்று அங்கிருந்த அனைவரும் தீர்க்கமாக நம்பினர் ஆனால் ஜீவா அதீத விரக்தியை குடித்திருந்ததால் அன்றிரவு அந்த மாய மந்திர செல்ல முடிவெடுத்தான் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம்டா ஆனா எனக்கு வாழ்க்கையே பிரச்சனையா தாண்டா இருக்கு இது வரைக்கும் யாருமே போகாத இந்த மாய அறைக்குள்ள போய் ஒண்ணும் ஆகாம திரும்ப வெளியே வந்தா மட்டும்தான் இந்த காலேஜ என்ன கெத்தா பாக்கும் அப்ப தெரியும் இந்த ஜீவா யாருன்னு என்று கூறிய ஜீவா அந்த மாய கதவின் பூட்டை ஒரு இரும்பு கம்பியால் ஓங்கி அடிக்க பூட்டு படார் என்று உடைந்தது அந்த பிரம்மாண்ட கதவை மெல்ல திறந்து பயத்துடன் ஜீவா தன் காலை உள்ளே எடுத்து வைக்க முயல வேணாண்டா சொன்னா கேளு ரிஸ்க் எடுக்காதே என்று ஜீவாவின் நண்பன் கூறி முடிக்கும் முன்பே அந்த மாய அறையின் உள்ளே ஜீவா காலை எடுத்து வைத்த அடுத்த நொடி அந்த மாய அறையின் பிரம்மாண்ட கதவு தானாக படார் என்று சாத்திக் கொண்டது வெளியே இருந்து அந்த காட்சியை பார்த்த அலெக்ஸ் உடனே பயத்தில் அங்கிருந்து ஓடி பிரின்சிபல் மார்க்ஸ் மற்றும் ப்ரொபசர் ராத்தோரிடம் விஷயத்தை கூறி அவர்களை அந்த மாய லைப்ரரிக்கு முன்பு கூப்பிட்டு வந்தான் சார் ஏதாவது பண்ணி ஜீவாவை காப்பாத்துங்க சார் நான் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்காம அந்த லைப்ரரி உள்ள போயிட்டான் என்று ஜீவாவின் நண்பன் அலெக்ஸ் மறுநாள் பிரின்சிபல் மார்க்ஸிடம் கூற அவர் முட்டாள்களா சுத்தம் அவங்க ரெண்டு பேருக்கும் அறிவே இல்லையா நீ எல்லாம் ஒரு வாத்தியாராயா ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி காரியத்தை செய்ய மாட்டாங்க அத ஏற்கனவே போடு வச்சிருக்காங்கல்ல தெளிவா அந்த பக்கம் யாரும் போகாதீங்கன்னு சார் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல ஜீவா பத்திதான் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இப்ப நாம தான் அவனை காப்பாத்தி ஆகணும் பிரின்சிபல் சார் ஒரு வழியா நல்லதுன்னு நினைச்சுக்கங்க இந்த ஜீவா பண்ண அட்டூழியத்துக்கு அவன் திரும்பி இந்த மேஜிக் ஸ்கூல் பக்கம் வராம இருந்தாலே சரி அந்த மாயல் லைப்ரரியில சாகட்டும் உங்க பகையெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க சார் இது சாதாரண விஷயம் இல்ல நம்ம மேஜிக் ஸ்கூல் தொடங்கின காலத்துல இருந்து வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இது வரைக்கும் நாலு பேர் உள்ள போயிட்டு திரும்பி வரலன்னு நம்ம ஸ்கூல் ரிகார்ட் சொல்லுது அங்க என்ன இருக்குன்னு யாரும் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணதும் இல்ல அப்படியே பண்ணும் நினைச்சவங்க திரும்பி வந்ததும் இல்ல சார் நம்ம எல்லாரும் நினைச்சா ஜீவாவை காப்பாத்தலாம் சரி முயற்சி பண்ணி பாக்கலாம் உடனே நம்ம மேஜிக் ஸ்கூல்ல இருக்கிற டாப் ரேங்க் ப்ரொஃபசர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இமிடியேட்டா இங்க வந்து நில்லுங்க என்று பிரின்சிபல் மார்க்ஸ் கூறியதும் வரிசையாக மேஜிக் ஸ்கூலின் முக்கிய ஆசிரியர்கள் மற்றும் டாப் ரேங்க் மாணவர்கள் அங்கு வந்து நின்றனர் ப்ரொஃபசர் வேத்தர் தான் முதல் ஆளாக நின்றார் அவரை மார்ஷியல் ஆர்ட்ஸில் தோற்கடிக்க அந்த பள்ளியில் யாருமே இல்லை அப்படி இருந்தும் ஜீவா மேல் அவருக்கு ஏதோ ஒரு கோபமும் வன்மமும் இருந்து கொண்டேதான் இருந்தது அந்த லைப்ரரி சாவியா எடுத்துட்டு வாங்க என்று பிரின்சிபல் மார்க்ஸ் கூறியதும் சிலந்தி வலைகள் பின்னப்பட்டு தூசிகள் நிறைந்த பழங்கால சாவி ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்தார்கள் ஜீவா நாங்க பேசுறது கேக்குதா வெளியே வாடா

என்று பிரின்சிபல் மார்க்ஸ் மனதிற்குள் முன்முணுக்க ஜீவாவின் நண்பன் அலெக்ஸ் அதை கவனித்தான் சார் உங்களுக்கும் இந்த லைப்ரரிக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு உண்மையை சொல்லுங்க சார் ஜீவா எங்களுக்கு திரும்ப வேணும் என்று அலெக்ஸ் கேட்டதும் பிரின்சிபல் மார்க்ஸுக்கு வேர்த்து கொட்டியது ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல நான் இந்த மேஜிக் ஸ்கூல்ல ஸ்டூடெண்டா இருந்த காலத்திலேயே இது சபிக்கப்பட்ட லைப்ரரின்னு எல்லாரும் சொல்லுவாங்க மறுபுறம் வெளியே சாதாரணமாக பாழடைந்திருந்த அந்த அறை உள்ளே சென்றவுடன் பிரம்மாண்ட அரண்மனை போல் காட்சியளித்ததை பார்த்து வியப்படைந்தான் ஜீவா அரண்மனை இருந்த அந்த இடம் முழுக்க சிலந்தி வலையும் தூசியும் பறந்திருந்த அந்த மந்திர அறையின் உள்ளே எங்கு சுற்றி பார்த்தாலும் பல கண்ணாடிகளால் செதுக்கப்பட்ட அலமாரிகளும் அதில் ஆயிரக்கணக்கில் புத்தகங்களும் அடிக்க வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து மிரண்டு போனான் ஜீவா பல்லாயிர பழைய புத்தகங்களுக்கு நடுவே ஒரு கனத்த புத்தகம் மட்டும் புத்தம் புதிதாக காட்சியளிக்க ஆர்வத்துடன் அதை தன் கையில் எடுத்து எதேச்சையாக நடுப்பக்கத்தை திறந்த அடுத்த நொடி அந்த புத்தகத்திலிருந்து மின்னல் போல் வெளிச்சம் வீசியது மட்டுமில்லாமல் திடீரென்று அவன் தோளில் ஒரு கைப்பட்டது பதட்டத்துடன் திரும்பி பார்த்த அவனுக்கு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் காரணம் தேவதை போல் மிக அழகான ஒரு பெண் அவனின் கண்களை பார்த்து கூறினாள் நீ சரியான இடத்திற்கு தான் வந்திருக்க ஜீவா ஆனா என்று ஒரு ரகசிய விஷயத்தை கூறி அப்பெண் ஜீவாவிடம் நெருங்க முயல அடுத்து அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது மறுநாள் அதை கேள்விப்பட்ட மொத்த கல்லூரியும் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனது மொத்த கல்லூரியும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு அன்றிரவு அங்கே நடந்த அந்த விசித்திர மர்ம சம்பவம் என்ன பலர் உள்ளே சென்று சித்தம் பிடித்த நிலையில் ஜீவாவிற்கு அந்த மந்திர அறையின் உள்ளே சென்ற பின் என்ன ஆனது யார் அந்த அழகிய மர்ம பெண் அப்பெண்ணிற்கு ஜீவாவை முன்பே தெரிந்திருக்கும் ரகசியம் என்ன மாயக்கதவின் வழி வழியாக மந்திர உள்ளே சென்ற ஜீவா வெளியே வந்தானா அங்க நீ வாத்தியாரா இருக்கிற தகுதியை எப்பவோ எழுந்துட்ட ஜீவா இனி இந்த ஸ்கூல்ல உனக்கு வேலை கிடையாது இப்பவே இந்த குடிகார நாய் அடிச்சு வெளியே தோர்த்துங்க என்ன ஸ்கூல் ஆஃப் மேஜிக் அண்ட் பிரின்சிபால் மார்க்ஸ் சொல்ல அதனை கேட்டு ப்ரொஃபசர் ஜீவா ஆடி போனார் விசித்திர மாயாஜால சாகச கலைகளை பயிற்சி விற்பது நம்பர் ஆக விளங்கும் ஸ்கூல் ஆஃப் மேஜிக்கின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் ஜீவா மாயாஜால கலைகளில் கை ஆசிரியர் சில மாதங்களுக்கு முன்பு தான் பயிற்சி வித்த மாணவன் மாயாஜால சக்தியை பயன்படுத்தும் போது எதிர்பாராத விதமாக இருந்த போனதால் மிகவும் மனமுனைந்து விரக்தியில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார் அதன் பிறகு அந்த அகாடமியில் எவரும் ப்ரொஃபசர் ஜீவாவை மதிப்பதில்லை புதிதாக சேரும் மாணவர்கள் கூட ஜீவாவை மாஸ்டராக ஏற்றுக்கொள்வதை அவமானமாக கருதினார் சார் ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க இனி நான் ஒழுங்கா இருப்பேன் என்ன நம்புங்க சார் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு இப்படி ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து நம்ம ஸ்கூல் மரியாதையை கருத்துட்டா இவன் நல்லா நம்பாதீங்க சார்

அதனை கேட்ட ராத்தோர் இதற்கு தான் இத்தனை நாளாக காத்திருந்ததை போல உன்னெல்லாம் ஒரே அடியில மண்ணக்கப்ப வச்சிருவேன் இன்னைக்கு நீயா நானும் மோதி பாத்துருவோம் வாடா என கோபமாக சொல்லிக்கொண்டு ஜீவாவின் முன்னே வந்து நிற்க அதை பார்த்த பிரின்சிபல் மார்க்ஸ் என்ன ரத்தோர் அவன் தான் குடிச்சிட்டு பிரச்சனை பண்றான்னு பார்த்தா நீங்களுமா சார் ப்ளீஸ் தடுக்காதீங்க எனக்கும் இவனுக்கும் நடக்க போற போட்டியில யாரு திறமையான மாஸ்டர்னு இங்க வந்திருக்கிற எல்லாரும் முடிவு பண்ணட்டும் என ராத்தோர் சொல்ல அதனை கேட்டு எதுவும் பேச முடியாமல் சரி என்பது போல் பிரின்சிபல் மார்க்ஸ் தலையாட்ட பெற்றோர் மாணவர்கள் மற்றும் ஆன்வல் விழாவிற்கு வந்திருந்த முக்கிய வியப்புகள் அனைவரின் முன்னிலையிலும் போட்டி ஆரம்பமானது ஸ்கூல் ஆஃப் மேஜிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு மாணவரும் தங்களுக்கு தகுதியான ஆசிரியரை அவர்களை தேர்வு செய்து கொள்ளும் வழக்கமறுத்தது அதன்படி ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்திலும் ஆசிரியருக்கான தகுதி போட்டி நடத்தப்படும் அதில் அதிக சக்தியும் திறமையும் கலைகளின் நுணுக்கங்களையும் கற்றுத் தேர்ந்த ஆசிரியர்களை தங்களின் மாஸ்டராக ஸ்டூடெண்ட்ஸ் தேர்வு செய்து கொள்வார் போட்டி ஆரம்பமானது ஜீவா அரங்கின் நடுவே வந்து நின்று தன் கண்களை மூடி சிந்தனையை ஒருமுகப்படுத்தியபடி ராத்தோரை தாக்க சரியான அசிரத்தை உருவாக்க முயற்சித்தான் அப்போது ஜீவாவை சுற்றி நீல நிற பாதுகாப்பு வளையம் உருவாக்கி தன் கைகளை உயர்த்தி ஏதோ சைகைகளை செய்தான் அடுத்த கடமை அங்கே யாரும் எதிர்பாராத விதமாக மந்திரநாகத்தின் சக்தியை உருவாக்கினார் அதனை பார்த்த ப்ரொஃபசர் மார்க்ஸ் மந்திரநாகமா இவனால எப்படி இந்த சக்தியை உருவாக்க முடிஞ்சது என்று நினைத்த பிரின்சிபல் ஷாக் நிற்க அப்போது எதிர்முனையில் இருந்த ராத்தோ தன் கைகளை உயர்த்தி மந்திரத்தை உச்சரிக்க ராட்சச கழுகின் சக்தியை கொண்டு வந்து முன்னிறுத்தினான் அதனை பார்த்த அனைவரும் போட்டியில் யார் போகிறார்கள் என்கிற ஆவலில் காத்திருந்தனர் அப்போது ஜீவா தன் மந்திரநாகத்தின் சக்தியை பெருக்கி பயங்கர விஷத்துடன் கூடிய நெருப்பினை ராஜஸ்தழின் மூலம் ஒரு வித்தியாசமான வளையத்தை உருவாக்கி ஜீவாவை பயங்கரமாக தாக்க அதனை தடுக்க முடியாமல் அந்தரத்தில் பறந்தபடி சுவற்றல் மோதி கீழே விழுந்தால் ஜீவா ஏற்கனவே பலவீனமாக இருந்ததால் ஜீவாவால் எழுந்திருக்க முடியவில்லை அப்போது மாயத்தரை ஜீவாவின் சக்தியின் அளவை பூஜ்ஜியம் என காட்ட அதனை கண்டு அனைவரும் கேலியும் கிடலும் செய்து கைகொட்டி செலுத்தனர் யாரு திறமையான மாஸ்டர்னு இப்ப சொல்லுங்க நீங்க யார உங்க மாஸ்டரா செலக்ட் பண்ண போறீங்க என்ன மாதிரி திறமைசாலியவா இல்ல இந்த குடிகார வாத்தியாரையா என்று கேட்க அப்போது அந்த அரங்கமே அதிரும்படி ப்ரொஃபசர் ரத்தோரின் பெயரை சொல்லி அனைவரும் ஆரவாரம் செய்தனர் ஜீவா இதுக்கு மேலே நீ இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒழுங்க கேட்கறது கிளம்பு சார் ஒரு நிமிஷம் இந்த அகாடமிக் ரூல்ஸ் படி ஒரு ப்ரொஃபசர் கிட்ட குறைஞ்சது ஒரு ஸ்டூடண்ட் இருந்தாலும் அவரை நீங்க வேலையை விட்டு தூக்க கூடாதுன்னு தெரியும்ல கீழே விழுந்ததுனால மண்டை குழம்பி போச்சா ஜீவா உங்ககிட்ட தான் ஒரு ஸ்டூடண்ட் கூட இல்லையே சார் ப்ளீஸ்

இவ்வளவு கேவலமா தோத்த உங்ககிட்ட எந்த ஸ்டூடெண்ட் வந்து சேருவா சார் நீங்க இந்த வாய்ப்பை மட்டும் எனக்கு கொடுங்க ஒருவேளை இந்த சேலஞ்ச நான் தோத்துட்டா நாளைக்கே நான் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறேன் என்று கிஞ்சி கேட்க அந்த அரங்கமே மையான அமைதியானது பிரின்சிபல் மார்க்ஸ் யோசித்தபடி ரத்தோரை பார்க்க சரி கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு தர நீ சொன்ன மாதிரி மொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் மாத்த வேணாம் நாளைக்கு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டை மாத்தி காட்டேன் போதும் இத்தனை நாள் கிளிக்காததா ஒரே நாள்ல எப்படி கிளிக்கிறேன்னு நானும் பார்க்கறேன் என கூறிவிட்டு அங்கிருந்து மாணவர்கள் ஒரு மாதிரி பார்க்க அது அவன் மனதை மிகவும் காயப்படுத்தியது தன் வாழ்நாளில் இப்படி ஒரு அவமானத்தை ஜீவா கண்டதில்லை அரங்கிலிருந்து வெளியேறிய ஒவ்வொரு மாணவர்களையும் தடுத்து நிறுத்தி தன்னிடம் சேரும்படி கேட்க ஒருவரும் சம்மதிக்கவில்லை நீ எல்லாம் ஏற்கனவே ஒரு பையனை உன்கிட்ட நான் ஜென்மத்துக்கும் என் பையனை சேர்க்க மாட்டேன்

எல்லார் முன்னாடி மானமே போச்சு என்று சொல்லி புலம்ப அப்போது மக்களின் அலறல் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான் ஜீவா அங்கே அணையின் மதகு உடைந்து புழுதியும் மண்ணும் கிளம்பிக் கொண்டு காட்டாற்று வெள்ளம் சீரி பாய்ந்து வந்து கொண்டிருந்ததை கண்டு மிரண்டு போனான் வீடுகளும் உடமைகளும் அடியோடு அடித்து செல்லப்பட கண் இமைப்பதற்குள் அந்த காட்டாற்று வெள்ளம் ஜீவாவையும் வீழ்த்து சென்றது சில கம்பிகளும் கூரான பொருட்களும் ஜீவாவின் உடம்பை ஆங்காங்கே கிழித்துக் கொண்டு செல்ல ரத்தம் பீறிட்டு வந்தது அப்போது சிறிது தூரத்தில் வெள்ளம் ஒரு ராட்சச பள்ளத்தை நோக்கி விழுவதை கண்ட ஜீவா எப்படியாவது தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்க ஆனால் அது முடியவில்லை நெருங்க நெருங்க ஜீவாவுக்கு பயம் கொண்டே இருந்தது காட்டாற்று பள்ளத்தில் விழும் சத்தத்தை கேட்கும் போதே அடி வயிற்று குடியை போல் உணர்ந்தான் இனி தான் உயிருடன் இருக்க போவதில்லை என நினைத்து தன் கண்களை இருக்க மூடிக்கொள்ள ராட்சச பள்ளத்தில் அடுத்து செல்லப்பட்டு ஐநூறு அடி பள்ளத்தில் விழுந்தான் ஜீவா விழுந்த கணம் காட்டாற்றின் வேகத்தால் அதல பாதாளத்திற்கு இழுத்து செல்லப்பட மூச்சு விட முடியாமல் திணறினான் மேலே வர எவ்வளவு மூச்சித்தும் அவனால் வர முடியவில்லை ஜீவாவின் இதய துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது தன் சுயநினைவை இழக்கப் போகும் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு குரல் ஜீவாவை அழைத்தது போல உணர்ந்தான் மிகவும் சிரமப்பட்டு தன் கண்களை திறந்து பார்க்க அப்போது பாறைகளின் இடுக்கில் தங்க நிறத்திலான ஒளி மின்னிக் கொண்டிருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனான் ஜீவா மெதுவாக அதன் அருகே சென்று பாறைகளை நகர்த்த அங்கே தங்கத்திலான புத்தகத்திலிருந்து கண்ணை கூசும் அளவிற்கு ஒலி நாலா பக்கமும் வீசியது மெதுவாக அந்த புத்தகம் தானாக மேலெழும்பி ஜீவாவின் கையில் வந்தது அடுத்த கணம் ஜீவாவின் இதய துடிப்பு சீராகியதைக் கண்டு வியந்து போனான் அவனால் அதனை நம்ப முடியவில்லை அப்போது வேகமாக அந்த புத்தகத்தின் பக்கங்கள் ஒவ்வொன்றாய் தானாக புரட்டி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் பக்கத்தை வந்தடைந்தது அதிலிருந்த குறிப்பை படித்த ஜீவா அதிர்ச்சியில் ஆடிப்போனான் ஜீவா அதிர்ச்சியாகும் அளவிற்கு புத்தகத்தில் என்ன கண்டான் இறக்கும் தருவாயில் இருந்த ஜீவா உயிர் பிழைத்தது எப்படி அந்த அரிசிய புத்தகத்தில் இருக்கும் மர்மம் என்ன ஜீவா தன் சக்திகளை திரும்பப் பெற்று ராத்தோரை தோற்கடிப்பானா ஒரே நாளில் ஜீவா நிகழ்த்த போகும் வியப்பூட்டும் சாகசங்களை அறிந்து கொள்ள இப்போதே டவுன்லோட் செய்து இந்த அட்டகாசமான கதையை இலவசமாக கேளுங்க Master.